அன்புறவர்களுக்கு இது Anisch Info மீண்டும் ஒரு இன்ஃபோடும் கூட சந்திக்கிறோம். என்னென்னு சொன்னால், என்னிடம் பல பேர் அடுத்து கேட்டிருந்தார்கள். என்னென்னு சொன்னால், நாங்கள் வீடு வைத்திருக்கிறோம், நாங்கள் எங்கள் வீட்டை, எங்களுக்கு வயசாகிறது, நாங்கள் வீட்டை எமது பிள்ளைகளுக்கு அன்பளிப்பாக கெஷங்கா கொடுத்துவிட்டு நாங்கள் சோஷியல் ஹெல்ப்புக்கு போகலாமா? இந்த கேள்வி பல இடங்கள்லேருந்து எனக்கு வந்திருக்கு. அதாவது பல பேர் ஐம்பத்தஞ்சு வயசு, சில பேர் அறுபது வயசு, சில அறுபத்தி ரெண்டு வயசு, இப்படியான பலதரப்பட்டவர்கள் எனக்கு டெலிஃபோன் மூலமாக பல விதங்களை கேட்டிருந்தார்கள். என்னென்னு சொன்னால், நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு சோசியல் ஹெல்ப்பு போகலாமாண்டு. அதாவது நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேணும், நீங்கள் வீடு வைத்திருந்தால் அந்த வீடு உங்களோட பேரிலும் இருக்கும். நீங்கள் அதை பிள்ளைக்கு நீங்கள் அன்பளிப்பாக கொடுத்து நீங்கள் சோசியல் ஹெல்ப்பு போவதா இருந்தால் கண்டிப்பாக கிட்டத்தட்ட பத்து வருடம் முடிஞ்சிருக்கணும். ஏன்னு சொன்னால், இப்போ நீங்கள்
நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ். நீங்கள்
நினைப்பதை பொறுத்தான் அரசாங்கத்தும் நீங்கள் சோசியல் ஹெல்ப்பு போய் அவர் நினைப்பாங்க. ஒரு வீடு என்று இருந்தால் அந்த வீடை நீங்கள் கெஷங்காவோ அன்பளிப்பாவோ நீங்கள் அவர்களுக்கு கொடுத்தால் அது அந்த வீடு அப் அப் அந்த கொடுத்தலிருந்து பத்து வருஷம் மட்டும் அது ஒரு உங்களோட வீடாகத்தான் கருதப்படுமாம். ஆக வந்து நீங்கள் இப்போ வீட்டை கொடுத்து போட்டு சில பேர் நினைக்கிறார்கள், நாங்கள் வீட்டை உடனே கொடுத்துட்டு உடனேயே நாங்கள் சோசியல் ஹெல்ப்புக்கு ஏற்கனவே ரைட்ஸுக்கு போகலாம் என்று. அது உண்மையிலே உங்களுக்கு நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு விடயம். ஏன்னு சொன்னால், நீங்கள் அப்படி வீட்டை கொடுத்து போகும்போது அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள், நீங்கள் சோசியல் ஹெல்ப் எடுப்பதற்காகவே இந்த வீட்டை அவரிடம் கொடுத்திருக்கிறீர்கள் என்ற ஒரு பிரச்சனையும் அங்கே வரலாம். அது மட்டுமில்லை, அது வந்து ஒரு ஒன்றில் வந்திருந்து சட்டம் சுய சட்டத்தின்படி நீங்கள் வீ வீட்டை உங்களோட பிள்ளையை கொடுத்தால் அது பத்து வருஷம் மட்டும் உங்களோட வீடு என்று அதை கருதுவார்கள். அப்படி கொடுத்து நீங்கள் சோசியல் ஹெல்ப்புக்கு போகும்போது நீங்கள் சோசியல் கெத்ருக், அதாவது நீங்கள் சோசியலில் வந்து பிழையாக பயன்படுத்த முயற்சி செய்கிறீர்கள், உங்கள் உங்களிடம் தொடர முடியும் என்றும் இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே நீங்கள் வீட்டை கொடுத்தால், நீங்கள் வீடை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்திருந்தால் நீங்கள் பத்து வருடம் மட்டும் நீங்கள் இங்கே காத்திருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால், அது எப்படி பார்க்குற பத்து வருடம்னு சொன்னால், உங்களோட வீடு இருக்கிறது, அந்த வீடு ஒரு உதாரணத்துக்கு ஒரு லட்சம் ரூபா பெறுமதி வேண்டி வைத்துக் கொள்ளுங்கள். பெருமையாக இருந்தால் முதல் வருஷம் அவர் கணக்கு பார்ப்பார்கள், வீட்டை நீங்கள் போன வருஷம் கொடுத்துட்டீங்க, கொடுத்தா அதுலேருந்து பத்து பத்தாயிரம் ரூபா கழியும். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பத்தாயிரம் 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 கழிஞ்சு வரும். ரெண்டு வருஷத்துல இருபதாயிரம் கழிஞ்சா மூணு வருஷம் முப்பாயிரம் இருந்து அது பத்து வருஷத்துக்கு பிறகு தான் பூச்சியத்துக்கு வரும், சைவருக்கு வரும். அது பிறகு அந்த வீடு உங்களுக்கு சொந்தமில்லை, நீங்கள் கெசங்காவோ அல்லது அவங்களோட பிள்ளைகளுக்கு கொடுத்துருப்பீங்க என்பதை அவர்கள் கருத்தில் கொள்வார்கள். ஆகவே நீங்கள் சோசியல் ஹெல்ப்பு போவதாக இருந்தால் பத்து வருடத்துக்கு முதல் நீங்கள் சோசியல் ஹெல்ப்புக்கு ஏற்கனவே லைஃபுக்கு போக முடியாது. ஏன்னு சொன்னால் உங்களோட வீடு இருக்குது, அந்த வீடு நீங்கள் கொடுத்தாலும் பத்து வருஷம் வரைக்கும் அது உங்களோட பெயரில் உள்ள சொத்தாவே இங்கே கருதப்படுமா. ஆகவே நீங்கள் பிள்ளைகளுக்கு சொத்தை கொடுக்க நினைத்திருந்தாலும் பல பேர் என்று கேட்டிருந்தார்கள், நாங்கள் ஹெர்கன்ஸ்லைஸ்டுக்கு போக போகிறோம், எங்களை வயசு ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தி ரெண்டு இப்படி பல பேர் கேட்டிருந்தார்கள். இதுக்கான ஒரு இந்த பதிலை தான் நான் இதில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னு சொன்னால், நீங்கள் அவருக்கு வீட்டை கொடுக்கலாம். சில பேர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் வீட்டை கொடுக்க போகிறோம், ஆனால் நாங்களும் அந்த வீட்டை பாவிப்போம். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் வீட்டை கொடுத்திருந்தால் இந்த மகள் கல்யாணம் காட்டினால் மகளுக்கு வார மருமகன் எப்படிப்பட்டவன்னு தெரியாது. அதுபோல் மகனுக்கு கொடுத்தா மகனுக்கு வார மருமகள் எப்படின்னு தெரியாது. நாளைக்கு பெற்றோரை வீட்டை விட்டு அனுப்பினால் என்ன செய்வது? அப்படியான கேள்விகளும் பல பேர் என்ன கேட்டிருந்தார்கள். அது உண்மையான விடயம். ஆகவே நீங்கள் வீட்டை கொடுக்கும்போது நான் பல பேர் சொல்லியிருந்தேன், நீங்கள் வீட்டை அவர்கள் எழுதி கொடுக்கும்போது அந்த வீட்டை நீங்கள் பெனிஃபிஷன் பண்ணலாம், நீங்களும் பாவிக்கலாம். அப்படி ஒரு பெற்றாக நீங்கள் எழுதி கொடுக்கும் பட்சத்தில் அந்த வீடு உங்களுக்கு சொந்தமாகும். ஆகவே நீங்கள் கடைசியாக பாவிக்கக்கூடாது. அதில் நீங்கள் அப்படி எழுதி கொடுத்து பின்பு நீங்கள் சோசியலுக்கோ அல்லது ஏற்கனவே நீங்கள் போக முடியாது. ஏன்னா வீடு உங்களோட பேரில் இருக்கின்றது அப்படின்னு வச்சிருக்கு. இல்லை நீங்கள் ஃபுல்லாக வீட்டை எழுதி கொடுத்தால் பத்து வருஷம் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ண வேணும் என்றால் பத்து வருஷம் மட்டும் உங்களோட வீட்டில் நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு உரிமையாளர் ஒவ்வொரு வருஷம் பத்து பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்சு கொண்டே போகும். இதுதான் இங்கே இந்த சட்டப்படி இங்கே சொல்லப்படுது. ஆகவே நீங்கள் ஹெர்கன்ஸ்லைஸ்டுக்கு போவதாக இருப்பீர், கண்டிப்பாக நீங்கள் பத்து வருடத்துக்கு பின்னு தான் நீங்கள் செல்ல முடியும். அதுக்கு போய் நீங்கள் செல்வதாக இருந்தால் சில சில சட்ட பிரச்சனைகள் வரலாம். அவர் சொல்வார்கள், உங்களுக்கு வீடு இருக்குது, உங்களுக்கு Social Help வந்து மறுக்கப்படலாம். இப்படியான பல பிரச்சனைகள் இங்கே இருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த பல கேட்ட பல பேர் கேட்டிருந்தார்கள். அவருக்கான இந்த பதில், நீங்கள் வீட்டை கொடுத்து சோசியல் ஹெல்ப்புக்கு போவதாக இருந்தால் தயவு செய்து பத்து வருஷம் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டும். எந்தெந்த கண்ட்ரோலில் என்னென்ன விட சில கண்ட்ரோலில் அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் மட்டும் இருக்கா கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்தெந்த கண்ட்ரோல் மட்டும் இருக்க விரும்பினால் அடுத்த முறை பதிவில் அந்தந்த எந்தெந்த கண்ட்ரோலில் எவ்வளோ காலம் என்பதை உங்களுக்கு நான் அறிவிக்கலாம். ஆக உறவுகளே, நீங்கள் வீட்டை கொடுத்துவிட்டு Social Help போவது என்பது ஒரு சிக்கலான விடயம். கண்டிப்பாக நீங்கள் பத்து வருஷம்